பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை, ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார். Whoever does not love does not know God, for God is love. 1 யோவான் அதிகாரம் 4 வசனம் 8. அன்பு என்று கூறி ஏமாற்றுவது அன்பு இல்லை. அன்பில் வஞ்சகம் இருக்காது, அன்பில் ஏமாற்றுவது இருக்காது, அன்பில் தீய எண்ணம் இருக்காது, அன்பில் தீய நடத்தை இருக்காது. அன்பை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டு பிறருடைய நலன்களை அபகரிப்பதும் பிறருடைய வாழ்க்கையை நாசமாக்குவதும் அன்பு இல்லை. பாவம் இருக்கும் இடத்தில் அன்பு இருக்காது. ஏனெனில் அன்பாயிருக்கும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து தூயவர், பரிசுத்தர், உன்னதமானவர். பரிசுத்த உள்ளத்தோடு செயல்படும் அன்பில்தான் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அன்பனே விரைவில் வா, உன் அடியேனை தேற்றவா. அன்பனே விரைவில் வா, பாவ சுமையால் பதறுகின்றேன், பாதை அறியாது வருந்துகின்றேன். பாவ சுமையால் பதறுகின்றேன், பாதை அறியாது வருந்துகின்றேன். பாதை காட்டிடும் உம்மையே நான், பாதை காட்டிடும் உம்மையே நான் பாதம் பணிந்து வேண்டுகின்றேன். அன்பனே விரைவில் வா, உன் அடியேனை தேற்றவா. அன்பனே விரைவில் வா.